ஆண் ஆடு बकरा बकरा. பெண் ஆடு बकरी बकरी. ஆண் நாய் कुत्ता कुत्ता. பெண் நாய் कुतिया कुतिया. ஆண் பூனை बिल्ला बिल्ला. பெண் பூனை बिल्ली बिल्ली. ஆண் குதிரை घोड़ा घोड़ा. பெண் குதிரை घोड़ी घोड़ी. ஆண் யானை हाथी हाथी. பெண் யானை हथिनी हथिनी.
நூறு பக்கத்துக்கு எளிமையான ஹிந்தி புத்தகம் ரெடி பண்ணியிருக்கேங்க. முழுக்க முழுக்க பேசிக் மட்டுமே இருக்கும். இந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த புக்கை நீங்கள் வாங்கலாம். முப்பது ரூபாய். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்லேயே Google Drive link plus P D F send பண்ணுறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தன்யவாத்.